குற்றவியல் கும்பலைச் சேர்ந்த கெஹல்பத்தர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்த ஆகிய சந்தேக நபர்கள் மலேசியாவில் கைது செய்யப்பட்டதாக ராஜதந்திர அல்லது பாதுகாப்பு தரப்பிலிருந்து தகவல் கிடைக்கவில்லை என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்தார்.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
දෙදහස් විසිපහේ හත්වෙනි මාසේ එකොළොස් වෙනි දින මැලේසියාවෙන් අපිට විශේෂ පණිවිඩයක් ලැබෙනවා ජාතික මධ්‍යම කාර්යාංශයට අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ ශ්‍රී ලාංකික සැකකරුවන් දෙදෙනෙක් අත්අඩංගුවට ගෙන ඇති බවත් ඔවුන්ගේ හඳුනා ගැනීම සඳහා ශ්‍රී ලංකා පොලිසියේ සහාය පතන බවත්. ඒ අනුව මෙම සැකකරුවන් දෙදෙනාගේ ඡායාරූප, ඒ වගේම ෆින්ගර්ප්‍රින්ට්ස් මේ සියල්ල අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව සහ අපරාධ ලේඛනාගාරයට යවා ඔවුන්ගේ අනන්‍යතාවය පිළිබඳ තහවුරු කර ගැනීමේ අවස්ථාවක් උදා වුණා.
மலேசியாவில் கைது செய்யப்பட்ட இருபத்தி ஆறு சந்தேக நபர்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள பல போலீஸ் அதிகாரிகள் குழுக்கள் மலேசியா மற்றும் தாய்லாந்துக்கு புறப்பட்டுள்ளதாகவும் இதில் இரண்டு சந்தேக நபர்களின் பெயர்கள் அந்த பட்டியலில் சேர்க்கப்படவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மலேசியாவில் பல்வேறு குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்ட இருபத்தி ஆறு இலங்கையர்கள் குறித்து போலீசாருக்கு தற்போது தகவல் கிடைத்துள்ளன. அதன்படி சம்பந்தப்பட்ட இலங்கையர்கள் தொடர்பாக தற்போது விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. அவர்களை மலேசியாவிலிருந்து நாடு கடத்துவதா அல்லது மேலதிக விசாரணைகளை நடத்துவதா என்பது குறித்து மலேசிய அரசாங்கம் எதிர்காலத்தில் முடிவு செய்யும். ஜூலை பதினொன்றாம் திகதி மலேசியாவில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களை அடையாளம் காண இலங்கை போலீசாரின் உதவியை கோருவதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தேசிய மத்திய பணியகத்திற்கு தகவல் கிடைத்தது. அதன்படி இந்த இரண்டு சந்தேக நபர்களின் புகைப்படங்கள், கைரேகைகள் உள்ளிட்டவைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் குற்றவியல் ஆவண காப்பகத்திற்கு அனுப்பப்பட்டு அவர்களின் அடையாளங்களை உறுதிப்படுத்த சந்தர்ப்பம் கிடைத்தது. அவற்றில் இருபது வயதுடைய ஒரு சந்தேக நபரின் அடையாளம் உறுதிப்படுத்தப்பட்டது. சந்தேக நபர் குறித்து மலேசியாவிற்கு தகவல் தெரிவித்த பிறகு நாட்டின் குடிவரவு சட்டங்களின்படி அவர் தொடர்பாக மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்தார்.
මැලේසියාවෙන් කිසිදු එවැනි තොරතුරක් අපිට ලැබිලා නැහැ. ඒක තමයි මම මුලින්ම කිව්වේ. කිසිදු නිල වාර්තාවක් මේ වන විට ශ්‍රී ලංකා පොලිසියට හෝ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට හෝ රාජ්‍ය තාන්ත්‍රික මට්ටමින් මේ වන විට අපිට ලැබිලා නැහැ. අත්අඩංගුවට ගැනීම සම්බන්ධයෙන් කිසිදු නිල දැනුම් දීමක් අප වෙත වාර්තා වෙලා නැහැ.